Aanmiga Ula நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது வந்து இப்போ நவராத்திரி சமயம் அப்படிங்கிறதுனால இந்த நவராத்திரியில் நம்ம நிறைய வீடுகளில் கொலு வச்சுருப்போம். நாம் கொலு பார்க்கறதுக்காக போகிறோம். நிறைய பேர் வீடு வந்து நம்மளும் அவங்களும் நம்ம வீட்டுக்கு கொலு பார்க்கறதுக்காக வராங்க. ஸோ இந்த நவராத்திரி செலிப்ரேஷன் அப்படின்னு சொல்கிறதே வந்து நம்மளுடைய முன்னோர்கள் எதற்காக இதை வச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கம்யூ அதாவது நம்ம பாண்டிங் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒன்று, ரெண்டாவது உறவுகள் பலப்படுவது அப்படிங்கிறது. இன்னைக்கு காலகட்டத்தில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி அப்படிங்கிற உறவுகளை விட நமக்கு நண்பர்கள், நண்பர்களுக்கு நண்பர்கள் அப்படிங்கிற ஒரு உறவு தான் இன்னைக்கு அதிகமாக இருக்குது. நம்ம வீட்டில் கொலு வச்சுருந்தா கூட நம்ம சொந்த பந்தம் வந்து நம்மளை பார்க்கறத விட நம்மளுடைய நண்பர்கள் அப்படியே கூட்டமாக வர்றது, உட்காந்து பாட்டு பாடுறது. ஸோ ஒரு செலிப்ரேஷன் வந்து இன்றைக்கி நிறைய வந்து மாறிடுச்சு. காலங்கள் மாறும் பொழுது காட்சிகளும் மாறும் அப்படிங்கிற மாதிரி இன்றைய கால சூழ்நிலைகளுக்கு ஏற்றாற்போல் நம்ம நவராத்திரி செலிப்ரேஷன்ஸ் வந்து பண்ணிகிட்ருக்கோம். சரி, இந்த நவராத்திரியினுடைய கதை என்ன? மகிஷாசுர மர்தினி மகிஷனை அழிப்பதற்காக சக்தி வந்து ஒன்பது நாட்கள் வந்து நவராத்திரி இரவுகள் இரவு நேரத்தில் நம்ம பூஜைகள் செய்து அம்பாள் வந்து ஒன்பது விதமான தேவதைகளாக அவதாரம் பண்ணி மகிஷனை அழித்தாள். ஸோ மகிஷாசுர மர்தினியாக அவதாரம் பண்ணா துர்கா லக்ஷ்மி சரஸ்வதிங்கிற மூன்று சக்திகளும் இணைந்து, நம்ம சொல்கிறோம் இல்லையா, இச்சா சக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி மூணும் சேர்ந்து இணைந்து இந்த ஒரு பரமேஸ்வரியாக அவதாரம் எடுத்தது அப்படின்றது. ஸோ இந்த மூன்று விதமான சக்திகளும் ஒன்று சேர்ந்து துர்கா லக்ஷ்மி சரஸ்வதியான மூணு தேவதைகளும் மூன்று தெய்வங்களும் ஒன்றிணைந்து நம்ம விஜயதசமி அன்னைக்கும் சரஸ்வதி பூஜை அன்னைக்கும் நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம். இதற்கு அப்பால் பட்டு இதுக்கு இந்த நவராத்திரிக்கு ஒரு கதை உண்டு. இந்த பொம்மைகளை வைக்கிறதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ராஜா வந்து தன்னுடைய ராஜ்யத்தை எல்லாத்தையுமே வந்து இழந்துட்டாரு. ஸோ அந்த இழந்த உடனே அவருக்கு அது என்ன பண்ணுறது அப்படின்றது தெரியல. நான் இழந்ததை மீண்டும் எனக்கு கிடைக்கணும் இல்லையா, ஸோ என்ன பண்ணுறதுன்னு அவருடைய மா குருவான அவருடைய குலகுருவான அந்த குரு கிட்ட போய் கேட்குறார், என்னுடைய ராஜ்யம் எனக்கு திரும்பி கிடைக்கணும், என்னெல்லாம் நான் இழந்தனோ நான் இழந்ததெல்லாம் எனக்கு மீண்டும் கிடைக்கணும் அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த குரு வந்து சொல்கிறார், சரி நீ வந்து ஒன்று பண்ணு, இந்த ஊரில் ஓடக்கூடிய நதி, அந்த நதியில் பக்கத்தில் இருக்கக்கூடிய மண், அதை எடுத்து ஒரு காளியோடைய மண்ணை பிடித்து ஒரு பொம்மை பண்ணு, அந்த காளிக்கு நான் உயிர் கொடுக்குறேன், அந்த காளிக்கு நீ ஒன்பது நாட்கள் பூஜை பண்ணு, அந்த காளி வந்து உனக்கு பிரத்யட்சமாகி வரம் கொடுக்கும்னு சொல்கிறார். உடனே இந்த ராஜாவும் என்ன பண்ணுறார், அந்த நதிக்கரை ஓரம் போயிட்டு மண்ணை எடுத்து ஒரு காளி பிம்பம் பண்றார். அந்த காளி பிம்பத்தை அவர் பண்ணி அதற்கு ஒன்பது நாட்கள் பூஜை பண்றார். இந்த ஒன்பது நாட்கள் தான் அவர் சொல்றார், மகாலய அமாவாசைக்கு நீ அந்த மண்ணை எடுத்து பண்ணணும்னு சொல்றார். ஸோ இந்த மகாலய அமாவாசைக்கு அவர் மண்ணை எடுத்து பூஜை பண்ணி அந்த காளி பிம்பம் பண்ணி காளிக்கு வந்து மறுநாள்ல இருந்து பிரதம திதியிலிருந்து அவர் பூஜை பண்றார். இந்த பிரதம திதியிலிருந்து அவர் பூஜை பண்ணும் பொழுது ஒன்பது நாட்கள் பண்ணோடனே பத்தாவது நாள் விஜய தசமி, பத்தாவது நாள் அந்த காளி வந்து பிரத்யக்ஷமாறா. பிரத்யக்ஷமாகி உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கும் பொழுது நான் இழந்த ராஜ்யத்தை எனக்கு மீண்டும் கிடைக்கணும். உடனே காளி சொல்றா, சரி நானே உனக்கு உனக்கு வந்து என்னுடைய பரிவாரத்தை கூட்டிட்டு வந்து நானே அந்த எதிரிகளோட சண்டை போடுறேன்னு சொல்லி காளி வந்து அவளுடைய சப்த கன்னி மாதா எல்லாரையும் கூட்டிட்டு போய் அந்த ராஜாக்காக வந்து நாட்டுக்கு சண்டை போட்டு இழந்தது எல்லாத்தையும் வாங்கி கொடுக்குறா. உடனே ரொம்ப சந்தோஷப்பட்ட ராஜா என்ன சொல்றாரு, நீ நிரந்தரமா என் கூடவே இரு, நான் உனக்காக கோவில் கட்டி நான் பூஜை பண்றேன். ஸோ இந்த உன உன்னை வந்து இந்த ஒன்பது நாட்கள் எப்படி நான் ஆராதிச்சேனோ அதே மாதிரி நான் பொம்மைகளை வைத்து நான் ஆராதிக்கிறேன்னு சொல்லி ராஜா சொல்ல, அப்படிதான் பொம்மையை வைத்து நம்ம வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு பழக்கம் நம்ம நாட்டில் வந்து ஏற்பட்டது. இது நம்மளுடைய சங்க காலத்துல சொல்லப்பட்ட ஒரு கதை. இது க இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் மண் பொம்மைகளை நாம வந்து பண்றோம்? சாயில் இரோஷன்னு சொல்றோம். மண்ணை நம்ம புதுப்பிக்க புதுப்பிக்க தான் நமக்கு அந்த மண் வளம் வந்து அதிகமாகும். ஸோ இப்போ வந்து ஐப்பசி மாதம், இந்த புரட்டாசி முடிஞ்ச ஐப்பசி வந்து நமக்கு மழைக்காலம். இந்த மழை காலத்திற்கு முன்னே நம்ம வந்து அந்த களிமண் எல்லாத்தையும் எடுத்து அந்த மண்ணை வந்து நல்லா வளப்படுத்தி வச்சோம்னா மழை ஐப்பசி மாதம் பெய்யும் பொழுது இந்த வேர்க்கடலை மாதிரி இருக்கக்கூடிய அந்த நாற்று வந்து நடுவாங்க. ஸோ நிறைய வந்து பல்சஸ் இந்த காலகட்டத்தில் ப பயிர் நடக்கூடிய பயிர்கள் வந்து நன்றாக அந்த சாயிலும் வந்து நல்லா அந்த சாயில் இரோஷன் சாயில் வந்து நல்லா ஃபர்டிலைஸ் ஆகி நமக்கு மண் வந்து புதுப்பித்து வந்தால் அந்த அடுத்த நம்ம வைக்கக்கூடிய அந்த என்ன விதை போடுறோமோ அது நமக்கு நல்ல செழிப்பாக வரும். ஸோ மழைக்காலம் வருவதற்கு முன்னாடி மண் வளத்தை மேம்படுத்துவதற்காக அந்த களிமண்ணை எடுத்து பொம்மைகள் செய்து மழை காலத்தில் நமக்கு ஜீவனம் இருக்காது. மழை காலத்தில் எந்த பயிரும் அந்த சமயத்தில் நமக்கு அறுவடை பண்ண முடியாது. அப்போ மண் பொம்மைகளை செய்து அதை விற்று நமக்கு ஒரு பிழைப்பாக அந்த காலத்துல வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இதுவும் இந்த நவராத்திரி பொம்மைகளை வைத்து ஒரு ஜீவாதாரமாக நமக்கு இருந்தது இந்த நவராத்திரி அப்படிங்கிறது. இன்னொரு கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமாயணத்தில் இருக்கக்கூடிய கதை. இப்போ இந்த மண் பொம்மைகளை வைத்து நமக்கு ஒரு காளி அவதாரம் எல்லாம் வந்தது வந்து நம்ம பார்த்தீங்கன்னா இந்த நவராத்திரி கொண்டாடுறதெல்லாம் வந்து துவாபரா யுகம்ல தான் வந்தது. ஸோ தேத்தா திரேதா யுகத்துல வந்து ராமாயணம் இருந்ததுனால இப்போ துவாபரா யுகம் முடிஞ்சு கலியுகம் இப்போ நடந்துட்டு இருக்கு. ஸோ திரேதா யுகத்துல என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமாயணம் இந்த ராம யுகம் யுகமாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு பண்டிகை தான். ஸோ திரேதா யுகம்ல நமக்கு ராமாயணத்துல சொல்லப்பட்டது என்னன்னா, இந்த மகாலய அமாவாசை அன்று தான் ராமன் வந்து ராவணனை வதம் பண்றதுக்காக இந்த சண்டை வந்து ஆரம்பிக்கிறது. ஸோ ஒன்பது நாட்கள் ராமன் வந்து ராவணனை, இதுல வந்து ராவணனினுடைய தம்பி அவன் வந்து கும்பகர்ணன் செத்து போறான், இந்திரஜித் செத்து போறான், இப்படி ஒவ்வொருத்தரா வந்து ஆஹ் ராமர் வந்து அவரை அவ அவளை சண்டை போட்டு ஜெயிச்சுட்டே இருக்கார். கடைசியா ராவணனை அவர் வதம் பண்றார். ஸோ ராவணனை வந்து அவர் வதம் பண்ணது என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது நாளான நவமி. அதனாலதான் ராம நவமி அப்படின்னு நம்ம வந்து கொண்டாடுறோம். ராமர் பிறந்ததும் நவமி தான். ஸோ இந்த ராவணனை அழித்த அந்த ராமநவமி முடிந்து மறுநாளான விஜயதசமி, வெற்றியை கொண்டாடக்கூடிய பத்தாவது நாள். ஸோ இந்த விஜயதசமி அப்படிங்கிறது வந்து பத்தாவது நாள் வெற்றியை கொண்டாடுகிறோம். இதைத்தான் தசரா அப்படின்னு சொல்றோம். தச தசம்னா பத்து. ஸோ இந்த பத்து நாட்களும் நமக்கு வந்து வெற்றியை த கொண்டாடக்கூடிய ஒரு திருவிழாவாகத்தான் இந்த நவராத்திரி கொண்டாட்டங்கள் இருக்கு. ஸோ இப்படி நம்ம வந்து இந்த கொண்டாட்டத்தை இந்த மகாலய அமாவாசையிலிருந்து இந்த பத்து நாட்களும் நம்ம கொண்டாடக்கூடிய இந்த விஜயதசமி, தசரா, ராமாயணத்துல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ராமனினுடைய வெற்றியை கொண்டாடக்கூடியது. ஸோ இப்பவும் வந்து வடநாட்டுல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்ம பொம்மைகள்னு சொல்றோம் தெரியுமா, அந்த பொம்மைகளை எல்லாம் வைத்து எரிப்பாங்க. ராவணனினுடைய எஃபிஜின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. ஸோ ராவணனுடைய அந்த உருவச்சிலையை வந்து அவங்க வந்து அந்த வைக்கோல் எல்லாம் வச்சு அடைச்சு அதை பண்ணி அந்த அந்த பொம்மையை வந்து பத்தாவது நாள் அந்த தசரா அன்னைக்கு, விஜயதசமி அன்னைக்கு எரிக்கிறாங்க. ஸோ இதை வந்து ஒரு நமக்கு வந்து பப்பெட் ஷோ அப்படின்னு சொல்லுவோம், பொம்மலாட்டம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. இந்த பொம்மலாட்டம் மூலமாக எப்படி வந்து ராமனும் ராவணனும் சண்டை போட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒரு தெருக்கூத்துவாக வடநாட்டில் இன்னைக்கும் கிராமப்புறங்களில் நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ ராமனினுடைய வெற்றியை கொண்டாடுவது தான் விஜயதசமி அப்படிங்கிறதும் தசரா அப்படிங்கிறதும். காலப்போக்கில் அது நம்ம அப்படியே விட்டுட்டோம். ஸோ ராமர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, இந்த பத்து நாட்களும் லங்கையில் அவர் ராவணனை வதம் பண்ணி வெற்றி அடைஞ்சு அவர் லங்கையிலிருந்து கிளம்பி அவர் அயோத்தியா போய் பட்டாபிஷேகத்தை எப்போ பண்ணுறாருன்னா ஐப்பசி அமாவாசையான அந்த சதுர்தசி திதி தான். ஸோ சில நாள் நமக்கு என்ன வருதுன்னா தீபாவளி வந்து அமாவாசையோட சேர்ந்து வருது, சில நாள் முத நாளே நம்ம கொண்டாடிடுறோம். ஸோ இந்த தீபாவளி இந்த அமாவாசையில், அதாவது புரட்டாசி மகாலய அமாவாசையில் அவர் சண்டையை ஆரம்பித்து பத்தாவது நாள் விஜயதசமியில முடித்து அதற்கு பின்னர் அவர் லங்கையிலிருந்து ராமர் லக்ஷ்மணர் சீதையை கூட்டிக் கொண்டு அயோத்தியா வர்றதுக்கு அவர் ஐப்பசி வந்து அமாவாசை வந்துடுது. ஸோ அதை மக்கள் எல்லோரும் வழிநெடுக தீபங்களை ஏற்றி கொண்டாடினதினால் அதை தீப ஒளியாக கொண்டாடினோம். ஸோ the return of ராமான்னு சொல்லுவாங்க. ராமர் மீண்டும் அயோத்திக்கு திரும்ப வரும் பொழுது தீபங்களை ஏற்றி ஒளி வீசி கொண்டாடினதனால் அதை தீபாவளியாக கொண்டாடுகிறோம். ஸோ நவராத்திரிக்கும் தீபாவளிக்கும் எப்பொழுதுமே நமக்கு ஒரு கனெக்ஷன் உண்டு. அதே போல் தீபாவளி நோன்பும் அதே போல தான். நமக்கு வந்து கேதார கௌரி விரதம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அதற்கும் ஒரு அழகான கதை உண்டு. அதை அடுத்த பதிவில் பார்க்கலாம். அனைவருக்கும் இனிய நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். இந்த சரஸ்வதி பூஜா மற்றும் விஜயதசமி நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு வேலைகளும் உங்களுக்கு வெற்றியை தரட்டும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.